மாட்டு மாட்டுக்கிடையாகவும் இருக்கும்.
என்னை தேடுகிற என் ஜனத்திற்கு சாரோன் ஆட்டு தொழும தொழுவமாகவும் ஆகோரின் பள்ளத்தாக்கு மாட்டுக்கிடையாகவும் இருக்கும். ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த காலை வேளை சொல்கிறாரு ஒரு வாக்குத்தத்தம், என்னை தேடுகிற என் ஜனம். ஆமென். தேவ ஜனம் யாரை தேடணும்? கர்த்தரை தேடணும். ஹல்லேலூயா. கர்த்தரையே தேடிக்கொண்டிருக்கிற ஜனம். தேடுறதுன்னா ஏப்பா எந்த ஊர்ல இருக்க அந்த தேடுதல் இல்ல, இருதயத்துல அவரை தேடுறது. ஆமென். ஹல்லேலூயா. அவருடைய காலையில முகத்தை தேடி வர்றது, அதிகாலையில ஸ்தோத்திரம் பண்ணி அப்பா நான் உம்மை பார்க்க வந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. உங்களுடைய பிரசன்னத்தை நாடி வந்திருக்கிறேன். என் இருதயமெல்லாம் உம்மை பின்பற்றி வந்து கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கையெல்லாம் உம்மை பின்பற்றி தான் வருது. நான் உண்மையை பின்பற்ற வந்திருக்கிறேன். உமக்கு பின்னாடியே வருவேன். ஹல்லேலூயா. பின்பற்றுகிறவராக மாறணும். ஆமென். அதான் தேடுகிறவர்கள். கர்த்தரையே என் முகத்தையே தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவோம் கர்த்தாவே. முகத்தை தேடணும். வாலிப பிள்ளைகள் காலையில் எந்திரிச்சா நீ ஜெபிக்கணும், ஸ்தோத்திரம் பண்ணணும். நல்லா மூஞ்ச கழுவி நல்லா பல்லெல்லாம் வளக்கிட்டு முதல் எடுத்து பைபிளை தூக்கிட்டு உட்காந்து கொஞ்ச நேரமாவது உட்காந்து ஸ்தோத்திரம் பண்ணணும். முதல்ல முதல்ல ஜெபம் பண்ணுங்க, அப்புறம் பைபிள் வாசிங்க. ஹல்லேலூயா. திரும்ப சொல்றேன், முதல்ல ஜெபம் பண்ணுங்க. அந்த முதல்ல ஜெபம் பண்ணும்போதே மண்டையெல்லாம் கிளியர் ஆயிரும். ஆமென். அடுத்து ஒரு அரை மணி நேரம் பைபிள் வாசிங்க. தனி ஜெபம் வேத வாசிப்பு வாலிப பிள்ளைகளுக்கு இருக்கணும். உங்க வாழ்க்கைக்காக நீங்க விதைக்கப்படணும். ஆமென். அப்படி நீங்க விதைத்து ஜெபிக்கும் போது கர்த்தர் அற்புதங்களை செய்வார். நல்லா கவனிங்க. என்னை தேடுகிற என் ஜனம், ஆண்டவரை தேடி வந்திருக்கிற கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா சொல்லுவோமா? இந்த உலகமே வேணாம்னு வந்திருக்கிறீங்க. அண்ணம்மா தான் என்ன பண்ணிருக்காங்க, என் புருஷனும் வேணாம், என் பிள்ளையும் வேணாம், எல்லாம் இயேசு மாத்திரம் போதும். ஆமென். இதுதான் ஆண்டு செய்ய தேடுகிற ஜனம். ஹல்லேலூயா. அந்த உணர்விலேயே கலந்து கர்த்தரையே நினைச்சு கொண்டு தேடிக்கொண்டிருக்கிற தேவ ஜனத்துக்கு கர்த்தர் என்ன சொல்றாரா, உனக்கு ஒரு சாரோனா இருக்கும் வாழ்க்கை. எப்படி இருக்கும் சொல்லுங்க? சாரோன் சமவெளி. சாரோன் சமவெளி. நல்லா கவனிங்க. சாரோன் சமவெளி எங்க இருக்குன்னா கர்மேல் பர்வதத்திலிருந்து அப்படியே அந்த மலையை பாங்கான ஒரு சமவெளி. நல்லா கவனிங்க. பக்கத்துல என்ன இருக்குன்னா நல்ல ஒரு கடல் காற்றுகள், கடல் பகுதி இருக்குது. நல்ல ஒரு சீதோஷ நிலைமை. சாரோனின் ரோஜா வசனம் வருதா? உன்னத பாட்டுல என்ன வருது? சாரோனின் ரோஜா. நல்ல வாசனை நிறைந்த பகுதி, பள்ளத்தாக்கு பகுதி, செழிப்பான பகுதி. உங்க பாஷையில சொன்னா செழிம்பு. அந்த மண் வளம் எதை போட்டா திராட்சை செடிகள் அங்க வரும். அங்க அத்தி மரம், ஒலிவ மரங்கள் பழங்கள் கொடுக்கும்.
பயங்கர செழிப்பான நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கிற பகுதி தான் அந்த கர்மேல் சாரோனின் பகுதி. சாரோனின் அந்த ரோஜா மன வாசனை வீசும் நறுமணம் நிறைந்த பகுதியாக இந்த காலை வேளையில கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ வறண்ட நிலமா இருந்துச்சுன்னா உன் வாழ்க்கையை வனாந்தரமா இருக்கிற வாழ்க்கை செழிப்பான வயல்வெளியாய் மாறும். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா சொல்லுவோமா? வனாந்தரன்ற பேச்சே கிடையாது. ஹல்லேலூயா சொல்லுவோமா? சொல்லுங்க, வனாந்தரன்ற பேச்சே கிடையாது. ஆமென், ஹல்லேலூயா. ஏன் என்னை தேடுது என் ஜனம்? நீ கர்த்தரை உண்மையா தேடிட்டே இருப்பனா உனக்கு கர்த்தர் கடனாளியா இருக்கிறார். ஆமென். கர்த்தர் கடன் கொடுக்கணுங்க செல்லம்மா. நீ கர்த்தரை உண்மையா தேடிட்டே இருந்தா கர்த்தர் உனக்கு கடன் கொடுப்பா. ஆமென். என்ன கடன் கொடுப்பா தெரியுமா? சாரோனின் சமவெளி கடனா கொடுப்பார். ஹல்லேலூயா. உன் வாழ்க்கையை பிரகாசமாக்குவா. வாசனையே இல்லாம என் வாழ்க்கை இதுவரைக்கும் வாசனையே இல்லையே பாஸ்டர், நாற்றமா இருக்கிற என் வாழ்க்கைய வாசனையை மாத்துகிறதா கர்த்தர் சாரோனின் சமவெளியை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. உன்னை பார்த்து சொல்லுவாங்க, செல்லம்மா நீ வந்தனால என் குடும்பம் நல்லா இருக்குது. ஹல்லேலூயா. நீ என் குடும்பத்துக்கு ஜெபிக்கிறதுனால என் குடும்பம் நல்லா இருக்குது. பேர பிள்ளைகள் சொல்லும், நீ ஆண்டவரை ஏத்துக்கிட்டனால என் குடும்பம் நல்லா இருக்குதுன்னு சொல்லுவார்கள். இதுதான் ஒரு வாசனை. என் குடும்பத்தில் இருக்கிற சாபம் உடைக்கப்படுகிறது. என் மூதாதையர் செய்த சாபங்கள் உடைக்கப்படுகிறது. எப்படி? இயேசு என்ற நாமத்தை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். இயேசு என்ற இரட்சகர் தேடிக்கொண்டிருக்கிறேன். இது கர்த்தர் ஆண்டவர் ஏசாயால சொல்றாரு, விருதாவா என்னை தேடுன்னு நான் சொல்லவே மாட்டேன்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ சும்மா என்னை தேடுன்னு சொல்லவே மாட்டார் ஆண்டவர். அல்லேலூயா சொல்லுவோமா? தேவனை கர்த்தரை தேடுவதற்கு ஒரு நன்மையும் ஒரு நன்மையும் ஒரு நன்மையும் உங்களுக்குன்னு கர்த்தர் வச்சுக்க எல்லா நன்மையும் குறைவிடாம கொடுப்பது தான் தேவன். ஹல்லேலூயா சொல்லுவோமா? அதனாலதான் கர்த்தர் தேட சொல்றார். ஹல்லேலூயா. அதனாலதான் ஜெபத்துல பிரசன்னத்துல இருக்க சொல்றார். என் தேவனுடைய என்னுடைய பிரசன்னத்துல இரு, நீ என்னுடைய ஜெபத்துல நீ களி கூறு, என்னுடைய சமூகத்துல மகிழ்ச்சியா இரு, என்னுடைய வேதத்தை வாசித்து கொண்டு இரு. ஹல்லேலூயா. வாலிப பிள்ளைகள் நிறைய ட்ரீம் வச்சிருப்பீங்க, எதிர்கால ட்ரீம். ஆனா தானியேல் நிறைய ட்ரீம் வச்சிருந்தான். ஆனா அவனை எங்க பிடிச்சிட்டு போனான் தெரியுமா? பாபிலோன் தேசத்துல பிடிச்சிட்டு போனான், அடிமை பண்ண. அவன் நினைக்கிற வாழ்க்கையே நடக்கல. ஆனா போன இடத்துல அவனை கர்த்தர் உயர்த்தினார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா சொல்லுவோமா? நீங்க நினைக்கிற படிப்பு கிடைக்காம இருக்கலாம், நீங்க நினைக்கிற பொசிஷன், ஆனா கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்தாரா நிச்சயமா செய்வார், அதுல மாற்றம் இல்லை. திரும்ப சொல்லிடுறேன், கர்த்தர் உங்களை பேசுனதை புடிச்சுக்குங்க, மைண்டை போட்டு குழப்பாதீங்க. ரெண்டு இடம் தேடி பார்த்தேன் பாஸ்டர், அந்த கோர்ஸ் கிடைக்கல. இல்ல, சொல்லிட்டாரா நிச்சயமா செய்வார். ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்னதுல நிறைவேற்றி. இப்படி சொல்ல, நீங்க சொல்லிட்டீங்க, வாய் கொடுத்துட்டீங்க, எனக்கு வாக்கு கொடுத்துட்டீங்க, நிச்சயமா செய்வீங்க. ஹல்லேலூயா. இதுதான் உங்க ஜெபமா இருக்கணும். ஆமென். ஆனா சில பேருக்கு எதிர்காலத்துக்கு பிக்சர் நிறைய பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்க யோசிச்சது தேவன் வாக்குத்தத்தம் கொடுக்காம அவங்களாம் நிறைய ட்ரீம் வச்சிருப்பாங்க. தானியேல் அவன் சொந்த தேசத்துல நல்லா இருக்குன்னு நினைச்சான். அவன் நினைச்சவன் நடக்கல. அவன் மேல சங்கிலியை போட்டு அவனை அடிமையா பிடிச்சி கொண்டு போனாங்க. அவனும் அவனுடைய சிநேகிதர் நாலு பேர், நிறைய பேர் போனாங்க. கூட்டத்தில் கூட்டமா இவனையும் இழுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா அவன் அவனுக்கு ஒரே ஒரு கேரக்டர் இருந்தது. என்ன கேரக்டர் தெரியுமா? ஜெபிப்பான். அல்லேலூயா. மூணு வேளை ஜெபிக்கிறவன். எந்த தேசத்துல இருந்தாலும் சரி, நீ எவ்வளவு பெரிய அடிமைத்தனத்துல இருந்தாலும் சரி, ஜெபத்தை விட்டுறாத. அல்லேலூயா. ஜெப வாழ்க்கையை விடாதீங்க. ஆமென். காலையில ஜெபம் பண்ணுவான், முழங்கால் போட்டு கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுவான், மதிய நேரம் ஜெபம் பண்ணுவான், நடுராத்திரில கொஞ்சம் ஜெபம், மூணு வேளையும் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தான். எந்த தேசத்துல? அடிமைப்பட்ட தேசத்துல. ஏன் நான் நினைக்கிறது நடக்கலனாலும் ஜெபிப்பேன். அல்லேலூயா சொல்லுவோமா? எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். ஆண்டவரே, நான் நினைக்கிறது நடக்கல, நான் எதிர்பார்த்த வாழ்க்கை அமையலனாலும் தொடர்ந்து உம்மை பின்பற்றுவேன். ஆமென். தொடர்ந்து உம்மை பின்பற்றுவேன், உம்மை பற்றி உம்மை உம்மை பற்றி கொண்டே இருப்பேன். அவன் புலம்பிருக்கலாம்ல, ஆண்டவரே என்னை அடிமைத்தன தேசத்தை கொண்டு வந்தீங்க, நான் போய் எதுக்கு ஜெபிக்கணும்? நீ ஜெபிக்கிறது உன்னுடைய எதிர்காலத்துக்காக. அல்லேலூயா. நீங்க ஜெபிக்கிற ஜெபம் உங்களுக்காக கிடையாது தெரியுமா? அதாவது ஆண்டவருக்காக கிடையாது, உங்களுக்காக. அல்லேலூயா. தெரியுமா? நீங்க நீங்க கர்த்தரை சேவிக்கிறது உங்களுக்காக தான் சேவிக்கிறீங்க. ஆமென். கர்த்தர் தேவன் ஒருவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். ஆமென். தேவன் ஒருவர் உண்டு என்றும் தம்மை தேடுவதற்கு என்ன கொடுக்கிறாரா? உங்களுக்கான பலன் யார்கிட்ட இருக்குது? தேவனிடத்துல இருக்குது. நீங்க தேடுறதே பலனை வாங்குறது. அல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. அப்பத்தை வாங்குறது. ஆமென். உங்களுக்கான அப்பம் கர்த்தர் கையில வச்சிருக்கிறார். அல்லேலூயா. அந்த அப்பம்னா என்னது? சரீர சுகம், வர வேண்டிய பணம், ப்ரொமோஷன்ஸ், சுகம், ஹீலிங், சுகம். சரீரத்துல பலவீன நோய் நொடி இருக்கக்கூடாது. அல்லேலூயா சொல்லுவோமா? விசுவாசிகள் ஏன் நோய் நொடியோட இருக்கிறீங்க? ஆமென். நோயை அடிச்சு வரட்டணும். அல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு வியாதி உனக்கு இருக்கக்கூடாது. ஆமென். சொல்லுங்க, நீதிமானுக்கு ஒரு கேடு வராது. திரும்ப சொல்லுவோம், நீதிமானுக்கு ஒரு கேடு வராது. இப்ப சொல்லுங்க, எனக்கு ஒரு கேடு வராது. திரும்ப சொல்லுங்க, எனக்கு ஒரு கேடு வராது. நம்புறீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உனக்கு ஒரு கேடு வராது. ஹல்லேலூயா, ஆமென். இந்த தானியேல் ஒரு நாள் சஞ்சலப்படல.
நான் எங்க ஊர்ல இருந்து எனக்கு சங்கிலி போட்டு இழுத்துட்டு வந்திருக்கான். எப்படி போட்டு வந்திருக்கான்? மாட்டை கட்டி இழுத்துட்டு வந்த மாதிரி இழுத்து வந்திருக்கான். ஆனா கர்த்தர் அவனை உயர்த்தினார். ஹல்லேலூயா. கர்த்தரை நீ தேடுவாய் என்றால் நீ எந்த சூழ்நிலை இருந்தாலும் உன்னை உயர்த்த உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. என்ன படிப்பு படித்துக்கிட்டு இருந்தாலும், என்ன சூழ்நிலை இருந்தாலும், நீங்க தானியேலை போல, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ போல வாலிப பிள்ளைகள் சொல்றேன், ஜெபிக்கிறவர்களாய் மாறும். ஆமென். என்ன ஜெனித்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தானியேல், ஆ, டேனியல், சாத்ராக், மேஷாக், ஆ, மேஷாக். மேஷாக்குடைய ரோல் என்ன? மூணு வேளையும் ஜெபிக்கணும். எத்தனை வேளை ஜெபிக்கணும் மேஷாக்? காலையில எந்திரிச்சோன்னே அதிகாலையில் ஜெபிக்கணும். மதிய நேரம் ஒரு வேளை காலேஜில் ஒரு அரை மணி நேரம் இருக்கு, பார்ப்போம் யார் எங்களை எங்கேயா போய் ஒரு மரத்தடியில் உட்காந்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஜெபிக்கலாம். நடுற வீட்டுக்கு வந்து நடுராத்திரில வீட்டில் உட்காந்து என்ன பண்ணலாம்? ஜெபிக்கலாம். நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஹல்லேலூயா. நேரத்தை, காலம் பொன் போன்றது, காலத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஆமென், ஹல்லேலூயா. வாலிப பிள்ளைகளுக்கு ரைட். இப்போ ஆண்டவர் என்ன பண்றாரு? என்னை தேடுகிற ஜனத்துக்கு செழிப்பான பகுதியில உன்னை கொண்டு போய் வைக்க போறேன். ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா. காலையில ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்தாரு தெரியுமா? என்ன சொன்னாரு? இருபத்தி மூணு சங்கீதம் இருபத்தி மூணு ஒரு தீர்க்க தரிசனம் வந்துச்சு. என்னது? மேய்ச்சல் உள்ள புல்லுள்ள இடங்களில. ஆமென். பிரதான மேய்ப்பன் யாரு? இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. மேய்ப்பன், உங்களுக்கு மேய்ப்பன் யாரு? பிரதான மேய்ப்பன் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. நீங்கள் நான் அவருடைய ஆடுகளாய் இருக்கிறோம். ஆட்டை யார் நல்லா யார் பார்த்துக்கிடுவா? யார் நல்லா பார்த்துக்கிடுவா? மேய்ப்பன் தான் பார்த்துக்கிடுவா. ஆமென். இந்த மேய்ப்பன் நல்ல பள்ளத்தாக்கு, அந்த சாரோன் சமவெளியில போல உங்க லொகேஷன் மாறப்போகுது. ஹல்லேலூயா. ஸோ எத்தனை பேர் நம்புறீங்க? ஆர்சி என்னுடைய அந்தஸ்து மாறப்போ, என் ஸ்டேட்டஸ் சொல்றாங்களே, ஸ்டேட்டஸ். கையை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. ஸ்டேட்டஸ் மாறட்டும். சொல்லுங்க, என் ஸ்டேட்டஸ் மாறட்டும். சகட ரபலா தூரகடரா. ஆவியோட வல்லமை இறங்கி வர்றதை நான் பார்க்கிறேன். கையை உயர்த்தி சொல்லுங்க, என் அந்தஸ்து மாறட்டும், என் ஸ்டேட்டஸை மாத்துங்க ராஜா. என் சமூகத்துல சமுதாயத்துல நான் பார்க்க மத்தவங்க பார்க்கிற மாதிரி இருக்கக்கூடாது ராஜா. ரகடா தூரகடா தீரகடரா. என் அந்தஸ்து உயர்த்துங்க ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சாரோன் சமவெளியை போல இருக்கணும் அப்பா. எங்க வந்தாலும் பச்சை பச்சேன்னு இருக்கணும் அப்பா. நான் கனி கொடுக்கணும் அப்பா. ரேகடா தூரகடா லே மாமா ஹந்து ரோஷகா துரியா கதரமா. ஆவியானவர் உங்களை சிலர் ஹல்லேலூயா உங்களுடைய செ-, அந்தஸ்தை மாத்த போறேன்னு கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மையப்படுத்துங்க. ரீகடா ரூ கதரபா ஷியா கதரபா. உங்களுடைய ஸ்டேட்டஸை கர்த்தர் மாத்துகிறார். ஆமென், ஹல்லேலூயா. அந்தஸ்து மாறணும். ஆமென். குண்டு சட்டியில குதிரை ஓட்டுற மாதிரி இருக்கக்கூடாது. இன்னொன்னு சொல்லுவாங்க, கிணத்து தவளையா இருக்கக்கூடாது. ஆமென். விசுவாசிகள் கிணத்து தவளையா இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. மேல எழும்பி வரணும். ஆமென். உலகத்தை அறிஞ்சுக்கணும். எந்த உலகம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்றோம். ஹல்லேலூயா. அடுத்து ஒரு வசனத்தை வாசிப்போம். மார்க் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் நாலாம் வசனம் வாசிங்க. எட்டு நாலு சீக்கிரம் வாசி. எட்டு நாலு.
அதற்கு அவருடைய சீஷர்கள், இந்த வனாந்தரத்திலே ஒருவன் எங்கே இருந்து அப்பங்களைக் கொண்டு வந்து இத்தனை பேர்களுக்கும் திருப்தியாக்கக்கூடும் என்றார்கள்.
ஆ. ஆ. ஒருவன் எங்கே இருந்து இந்த வனாந்திரத்திலே இத்தனை பேருக்கு அப்பங்களை கொடுத்து திருப்தியாக்க முடியும்? ஆமென். நல்ல கவனிங்க, கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் பேர். எத்தனை பேர்? ஏழாயிரம் பேர் இயேசுவை தேடி வந்தார்கள். அல்லேலூயா சொல்லுவோமா? இயேசுவை எத்தனை பேர், எத்தனை ஆயிரம் பேர் தேடினாங்க? அவர் வந்த புதுசுல. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்ய வராரு. ஒரு பக்கம் ஐயாயிரம் பேர் வராங்க, ஒரு பக்கம் ஏழாயிரம் பேர். அப்ப நல்ல கவனிங்க, நாலாயிரம் பேர், அப்புறம் அது என்ன வருது, ஏழாயிரம், நாலு, ஐயா, ஐயா, ஐந்தப்போ ரெண்டு மீன் ஐயாயிரம் பேர் சொல்றான். ஆ, அப்புறம் ஒரு ஏழாயிரம் பேர், நாலாயிரம் பேர், அப்புறம் இன்னொரு ரெக்கார்ட்ல அவங்க சொல்றாங்க ஏழாயிரம் பேர். சரி, நல்லா கவனிங்க, நாலாயிரமோ ஏழாயிரமோ, ஆனா எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஜனங்கள் கூடி இருக்கிறாங்க. இப்போ இயேசு கிறிஸ்துடைய பாதத்துல எத்தனை நாள் இருக்கிறாங்க? மூணு நாள் தங்கி இருக்கிறாங்க. எத்தனை நாள் தங்கி இருக்கிறாங்க? மூணு நாள் தங்கி இருக்கிறாங்க. இப்ப எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும். என்ன கொடுக்கணும்? கடமைப்பட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த பிள்ளைகளுக்கு அப்பத்தை கொடுக்கணும். ஆமென். இந்த பிள்ளைகளுக்கு தேவையை நான் சந்திக்கணும். இவங்களை என் பாதத்தை தேடி வந்துட்டாங்க. ஹல்லேலூயா சொல்லுவோமா? நீங்க ஆண்டவர் பாதத்துல மூணு நாள், வாலிப பிள்ளைகள்லாம் சொல்ற லீவு நாள் வரும்போது மூணு நாள் உபவாசம் பண்ணுங்க. எத்தனை நாள்? மூணு நாள் உபவாசம் பண்ணுங்க. காலையில மதியானம் சாப்பிடாதீங்க, நைட்டு கூட முடிஞ்சா சாப்பிடாதீங்க கூட. வாலிப பிள்ளைகளுக்கெல்லாம் நான் அவ்வளோ எனர்ஜி இருக்கு, நீங்கெல்லாம் நாலு நாள் ஆகும். எத்தனை நாள் நாளும் சாப்பா உபவாசம் இருக்கலாம். நான் உங்களுக்கு சொல்றேன், என்னுடைய வாலிப நாட்களில் என்னை வழி நடத்துக்க ஆள் இல்லை. உபவாசம் பண்ணி இருங்கன்னு சொன்னதுக்கு ஒரு ஆள் கூட இல்லை. அப்படி சொல்லி நான் இருந்திருப்பேன் இன்னைக்கு. ஆனா நான் அனுபவிச்சு சொல்றேன், வாலிப நாட்கள்ல ஆண்டவர் இந்த இள ரத்தம் இயேசுக்காக ஓடட்டும். ஹல்லேலூயா. உபவாச ஃபாஸ்டிங்ல இருங்க. என்ன சிஸ்டர், இந்த வாரம் காவியா சிஸ்டர், காவியாவுக்கு இன்னொரு பேர் என்னது? ஹெச்சிஆர். ஹெச்சிஆர் என்ன பண்ணணும்? இந்த வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாள் உபவாசம் இருக்கணும். ஆமென். சரி, உங்களுக்கு நான் சொல்றேன், வாலிப பிள்ளைகளா சொல்றேன், மூணு நாள் ரெண்டு நாள் உபவாசம் இருந்து ஜெபிக்கணும். எதுக்காக ஜெபிக்கணும்? உங்களுக்காக ஜெபிக்கணும். ஹல்லேலூயா. உங்க எதிர்காலத்துக்காக ஜெபிக்கணும். சும்மா தேசத்துக்கெல்லாம் ஜெபிக்காதீங்க, உங்களுக்காக முதல்ல ஜெபம் பண்ணுங்க. ஆமென். அப்ப என்ன நடக்குது? மூணு நாள் ஆண்டவர் சமூகத்துல இருக்காங்க. எங்க இருக்கிறாங்க? இயேசு கிறிஸ்து பாதத்துல இருக்கிறாங்க. இப்படி எல்லாம் மீட்டிங்ல உட்காருவீங்க நீங்க? ரெண்டு மணி நேரம் முடியாது, எப்படா முடிப்பான்னு இருக்கிறான். இயேசு கிறிஸ்து பிரசன்னம் மாறாத பிரசன்னம். ஹல்லேலூயா. சாப்பாடே எடுக்கல, சாப்பாடே மறந்து மூணு நாளா எங்க உட்கார்ந்துருக்காங்க? ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க. உட்கார்ந்து சத்தியத்தை கேட்டுட்டு இருக்கிறாங்க. மூணாவது நாள் முடிய போது இயேசு கிறிஸ்து நினைக்கிறாரு, இவங்களை வீட்டுக்கு அனுப்பணும், ஆனா வழியிலே சோர்ந்து போவார்களே, இவங்களுக்கு எல்லாத்துக்கும். உடனே ஒருத்தன் கேட்கிறான், இது எங்க இருக்கிறாங்க? இவங்க எங்க இருக்கிறாங்க? வனாந்திரம். இவங்க எங்க இருக்கிறாங்க?
ஒருத்தனும் உதவி செய்ய முடியாத இடத்துல, ஒருத்தனும் நீ கேட்க இடம் இல்லாத இடத்துல ஒருவேளை உன் சூழ்நிலை இருக்கலாம். யாருமே கேட்க முடியாத நிலைமையில உட்கார்ந்துருக்கலாம். ஆனா இயேசு உன் தேவை அறிந்தவர், உன் பக்கத்திலே இருக்கிறாரு. உன் அப்பத்தை உனக்கு தர்றாரு. ஹல்லேலூயா சொல்லுவாங்க. உன் அப்பத்தை உனக்கு தருவார். ஹல்லேலூயா. அது எவ்வளவு பெரிய பண தேவையாகி அப்பமா இருந்தாலும் சரி, ஹல்லேலூயா, எவ்வளவு பெரிய சரீர சுகமா இருந்தாலும் சரி, சரீர சுகம் ஒரு அப்பம். ஆமென். சரீர சுகம், தெய்வீக சுகம். உடம்புல பிபி, கொலஸ்ட்ரால், சுகர் எல்லாம் நார்மலா இருக்கணும். ஆமென். ஹல்லேலூயா சொல்லுவோமா? எதுவுமே நார்மலா வச்சுக்கணும், நார்மலுக்கு கொண்டு வரணும், நார்மலுக்கு ஜெபிக்கணும், கிளைம் பண்ணணும். போக மாட்டேங்குது பாஸ்டர், போக வைங்க. ஹல்லேலூயா. உடம்புல இருக்கிற கிட்னி எல்லாமே ஆசீர்வாதமா இருக்கணும். ஆமென். இந்த உறுப்பு கர்த்தர் கொடுத்த உறுப்பு, அதை டேமேஜ் ஆக கர்த்தர் விடவே மாட்டார். ஹல்லேலூயா. நீங்கள் விடக்கூடாது, பிசாசு இடம் கொடுக்க கூடாது, பிசாசுக்கு இடம் கொடுக்க கூடாது. ஒவ்வொரு அவயங்கள், கிட்னி, ஹார்ட், நரம்பு மண்டலம், மூளை எல்லாமே ஆசீர்வாதமா இருக்கணும். ஹல்லேலூயா சொல்லுவோமா? அதுல ஒரு வியாதி வரக்கூடாது. ஆமென். அதுல ஏதாவது கோளாறுனாலும் இயேசுவின் நாமத்தை எதிர்த்து அடிச்சு விரட்டி அடிக்கணும். ஹல்லேலூயா சொல்லுவோமா? உன் அப்பத்தை நீ வாங்கிக்கோ. ஹல்லேலூயா. உன் அப்பத்தை நீ வாங்கிக்கோ. ஹல்லேலூயா. தேவைகளாகிய அப்பம். ஆமென். பாஸ்டர், திங்கக்கிழமை ஒரு ஐம்பதாயிரம் கட்டணும் பாஸ்டர், செவ்வாய்க்கிழமை ஒரு லட்சம் கட்டணும் பாஸ்டர், தவணைக்காரன் வருவான் பாஸ்டர், இவன் வருவான் பாஸ்டர், கடைக்காரன் வருவான் பாஸ்டர். பாஸ்டர் நான் உங்களுக்கு சொல்றேன் பாஸ்டர், இருக்கட்டும் பாஸ்டர், பக்கத்துல இயேசு பாஸ்டர் இருக்கிறார் பாஸ்டர். ஹல்லேலூயா. யார் பக்கத்துல யார் இருக்கா பாஸ்டர்? எ- எந்த பாஸ்டர் இருக்கிறாரு? எந்த பாஸ்டர் இருக்கிறாரு? இயேசு பாஸ்டர் இருக்கிறாரு. அவர் உனக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா. அவர் உன் தேவை அறிந்திருக்கிறார். ஆனா நீ எங்க இருக்கன்னு தெரியுமா? பாதம் சொல்லுங்க. நான் வாடு சுத்திக்கிட்டு இருப்பேன், நீ வா சுத்து, ஒண்ணும் நடக்காது. ஆமென். எங்க உட்காரணும்? சத்தியத்தை கேட்கணும். ஆண்டவர் சமூகத்துல ஏன் எஸ்தர்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு. பாஸ்டிங் ஒரு மாசம் கழிச்சு போட்டுக்கிடுவோம் பாஸ்டர். பிரச்சனை நேரத்துல பாஸ்டிங் போட மாட்டாங்களா? நல்லா இருக்கும்போது, கை கால பலன் இருக்கும்போது பாஸ்டிங் போடு. ஹலோ, நீ பலவீனமா இருக்கும்போது தான் பாஸ்டிங் போடணும். ஹல்லேலூயா. நல்லா இருக்கும்போது பாஸ்டிங் தேவையில்லை. ஹல்லேலூயா சொல்லுமா? ஹல்லேலூயா சொல்லுமா? எப்ப உன் பலவீனத்தை ஆவியான ஒரு பலத்தினால ஜெயித்து விடு. ஹல்லேலூயா. உன் பலவீன கட்டுகளை ஆவியான ஒரு வல்லமையால உடைத்து விடு. ஆவியான வல்லமை எங்க இருக்கு? உன் ஆவியில இருக்கு. பாஸ்டிங் போட்டா ஆவி எந்திரிச்சிடும். ஹல்லேலூயா. ஏ இருக்கிற இருக்கிற எதுக்கு கவலைப்படுற? ஹல்லேலூயா. பாஸ்டிங்ல இல்ல, அவன் கீழே இறங்கி சொருகி போயிருப்பான். மண்டை மூளைலாம் பெருசாயிரும், மாம்சம் பேசிக்கிட்டு இருக்கும், பலவீனம் பலவீனமாவே இருப்பான்.
பலவீனத்தை தேவ பலத்தால் ஜெயிக்கலாம். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா சொல்லுவோமா? நல்லா கவனிங்க. யாருமே உதவி செய்ய முடியாத நிலைமையில நான் இருக்கிறேன் பாஸ்டர் சொல்றீங்களா? இயேசு பாஸ்டர் இருக்கிறார். ஹல்லேலூயா. எந்த பாஸ்டர் இருக்கிறாரு? இயேசு கிறிஸ்து பக்கத்துல இருந்து சும்மா விட்டுருவாரா? வெறுமையா வெறுமையா விட்டுருவாரா? சொல்லுங்க, வெறுமையா விடுவாரா? ஒத்த ஆள் வெறுமையா விடல, எல்லாரையும் திருப்தி ஆக்கினார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? இந்த சபைக்கு வந்திருக்கிற ஒத்த ஆளை நான் சொல்றேன், இயேசு சும்மா விட மாட்டா. உன் வாழ்க்கையை நிரப்புவா, நன்மையால் நிரப்புவா, உனக்கு தேவையான சுகத்தை தருவா, உனக்கு வேண்டிய பலனை தருவா, உனக்கு என்ன பலன் வேணுமோ அது எல்லாத்தையும் தருவார், என்ன பணம் வேணுமோ தருவார், என்ன ஆசை சுகம் வேணுமோ தருவார், என்ன பிரச்சனை மாறுமோ அது எல்லாத்தையும் கர்த்தர் மாத்தி போடுவார். இயேசு இருக்கிற வரைக்கும், நீ இயேசுடைய பாதத்துல இருக்கிற வரைக்கும் ஒரு நாள் நீ கலங்க தேவையில்லை. ஹல்லேலூயா. மூணு நாளா உட்கார்ந்து இருக்கிறான். ஆண்டவர் போச்சதுக்கு அப்புறம் தான் போறான். ஹல்லேலூயா. வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கணும். என்ன கேட்டுக்கணும்? காசு இல்லாத நேரம் யூடியூப்ல போட்டு வசனத்தை கேட்டுட்டே இருக்கணும். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா சொல்லுவோமா? பணம் இல்லாத நேரம் வசனத்தை, சுகம் இல்லாத நேரத்துல வசனத்தை கேட்டுட்டு இருக்கணும். ஆமென். கேட்கும் போது ஒரு வார்த்தை மூலம் ஆண்டவர் பேசுவார். ஹல்லேலூயா. நீ வசனத்தை கேட்டுட்டே இருப்பாய் என்றால் அதுல கவனத்தை செலுத்த உன் பணம் வந்துரும் உனக்கு. ஹல்லேலூயா. உன் பணம் வந்துரும் உனக்கு. எவ்வளவு பெரிய பணமா இருந்தாலும் வந்துடும். ஹல்லேலூயா. செய்ய வேண்டியது என்ன? பாதத்தை விடக்கூடாது, தேடணும். ஹல்லேலூயா. மூணு நாள் தேடிட்டு இருக்கு. அதனால விசுவாசி நான் சொல்றேன், மூணு நாள் உபவாசம் இரு, மூணு நாள் உபவாசம் இரு, சாக மாட்டோம். ஹல்லேலூயா. உபவாசம் இருந்து செத்து போனா நான் எவனையும் கேட்ட கேட்டதில்லை, நான் எவனையும் பார்த்ததில்லை. உபவாசம் இருந்து செத்து போனான்னு சொல்லி எந்த ரெக்கார்டுமே சாப்பிட்டு செத்து போனவன் இருக்கிறான். என்ன தப்பா நினைச்சுக்கிறாங்க. நல்லா சாப்பிட்டு செத்து போனவன் இருக்கிறான். சாப்பிடாம செத்து போனவன் ஒருத்தன் இல்ல. ஹல்லேலூயா. என்னுடைய அம்மாண்டா சொல்லிச்சு, பாப்பா வந்து என்கிட்ட, அப்பா ஒரு ஆள் எத்தனை நாள் சாப்பிடாம இருக்க முடியுமா உனக்கு தெரியுமா? நான் சொன்னேன், தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு எத்தனை நாள் இருக்க முடியும் உங்களுக்கு தெரியுமா கேட்டுச்சு. நான் சொன்னேன், ஒரு நாற்பது நாள். அது உங்க பைபிள் கணக்கு. அது சொல்லிச்சு எண்பது நாள். என்னப்பா எத்தனை சொன்னேன்? தொண்ணூறு நாள். தொண்ணூறு நாள் ஒரு ஆளு தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு உயிரோட இருக்க முடியும். அறிவியல் சொல்லு. எல்லாம் ஓடிடுவீங்க போலயே. Pastor, அடுத்த தொண்ணூறு நாள் என் மேல போட்டுறாதீங்க. எத்தனை நாள் உயிரோட இருக்க முடியுமா? நீங்க வேணா கூகுள்ல செக் பண்ணி பாருங்க, அந்த ரெக்கார்டு உண்மையான்னு பாருங்க. இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் இருந்தார், தண்ணி மட்டும் குடிச்சிக்கிட்டு இருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஏன் ஃபாஸ்டிங்ல அவ்வளவு மகிமை இருக்குது? அதனாலதான் அவன் பிசாசு ஃபாஸ்டிங்கை கட் பண்றதுக்கு முதல் வியாதி என்ன கொடுப்பான்? அல்சர் கொடுப்பான். என்ன கொடுப்பான்? என்ன கொடுப்பான்? அடுத்து சுகர் கொடுப்பான். ஏன் சுகர்காரங்க ஃபாஸ்டிங் இருக்க முடியாது? ஏன்? சாப்பிடணும், பசிக்கும் இல்லையா? அல்சர் போட்டா என்ன ஆயிரும்? சாப்பிடாம இருந்தா உடல் புண்ணாயிரும். நான் கேட்கிறேன், நீ சாப்பிட்டே கூட புண்ணாயிடுச்சே, நீ சாப்பிட்டு சாப்பிட்டு உனக்கு புண்ணாயிடுச்சே. என்ன யாக்கோபு, சாப்பிட்ட நாள் சாப்பிடுறியா சாப்பிடலையா? நீங்க சாப்பிட்டு சாப்பிட்டு புண்ணாகுதா இல்லையா? அப்ப சாப்பிடாம இருந்தா அவன் இந்த காலை வேளையில நல்லா கவனிங்க. மூணு நாள் ஆண்டவர் சமூகத்தில் உட்கார்ந்துருந்தாங்க, கர்த்தரை தேடினாங்க. ஹல்லேலூயா. அவங்களுக்கு வேண்டிய அப்பத்தை கொடுத்து அனுப்பினா மீதி எடுத்தார்கள். ஹல்லேலூயா சொல்லுமா? எத்தனை பேர் வருமானம் மீதி எடுக்கப்படலாம்? ஆமென். இயேசு போதும். ஹல்லேலூயா. இயேசுடைய பாதம் போதும். ஹல்லேலூயா. எல்லாரும் எழுந்து நிற்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க இன்னைக்கு ஆண்டவர் என்னோட பேசி இருக்கிறார்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் ஒரு சில வசனங்களுக்கு நான் வாசிடுறேன். ஒன்னு கொரிந்தியர் ரெண்டு ஒன்பதுல, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு கண் கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு செய்கிற ஆயத்தம் பண்ணினவைகள், ஆ? ஆயத்தம் பண்ணினவைகள் கண் காணவும் இல்லை, காது எதுவுமே தெரியாது. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எதுவுமே உங்களுக்கு தெரியாது, ஆனா எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணிட்டார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? நீங்க வாழ்வதற்கு தேவையான எல்லாத்தையும் கர்த்தர் ஆயத்தம் பண்ணிட்டார். பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, நீங்க வாழ்வதற்கு தேவையான எல்லா காரியத்தையும் கர்த்தர் ஆயத்தம் பண்ணிட்டார், கவலைப்படாதீங்க. ஹல்லேலூயா. நம்புறீங்களா? யாருக்கு இந்த பாக்கியம்? அன்பு கூறணும். யார் அன்பு கூறணும்? நீங்க, நான் அன்பு கூறணும் தேவனுக்கு. ஹல்லேலூயா. அன்பு கூறுறது மட்டும்தான், அசட்டை பண்றவங்க கிடையாது, கர்த்தரை தேடாதவங்க கிடையாது. முறையான ஜெப வாழ்க்கை, பைபிளே வாசிக்காதவங்களாம் தயவு செய்து ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்துறாங்க. பைபிளே வாசிக்காதவங்க, ஜெப வாழ்க்கையே இல்லாதவங்களாம் நீங்க என்னை இந்த குற்றம் பண்ணி இந்த சர்ச்சுக்கு போன என்ன அது என்னை சொல்லவே சொல்லாதீங்க. நானே சொல்லிடுறேன், பைபிள் வாசிக்க மாட்டோம், ஜெபிக்கவும் மாட்டோம், எல்லாம் வேணும்னா எப்படி வரும் சொல்லுங்க? கேட்கற கேள்வி கரெக்டானே சொல்லுங்க, அதை தப்பா சொல்றேன் சொல்லுங்க.
Pastor, பாஸ் ஆக முடியும்.
ஆ, பாரு, படிச்சாதான் நீ பாஸ் ஆவ. படிக்காம நான் நூறு மார்க் எடுப்பேன், நூறு மார்க் எடுப்பேன், நூறு மார்க் எடுப்பேன், நான் எப்படி எடுப்பேன்? ஆ? அக்கினி பத்திக்கிட்டு எரியுது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். இது வரைக்கும் பைபிள் வாசிக்காதவங்க பைபிள் வாசி. ஆமென். தூசி தட்டி இருந்தா தட்டி, தூசி தட்டி எங்கேயோ வச்சிருவேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, முத்தம் கொடுப்பேன் பைபிளுக்கு. என்ன கொடுப்பாங்களா? முத்தம் கொடுக்கிற பைபிள் இல்ல, அந்த வசனத்தை வாசிக்கிற பைபிள். ஆமென், ஹல்லேலூயா. இது வரைக்கும் வேதத்தை எடுக்காதவங்க பைபிள் எடுத்து வாசிங்க, வசனத்தை வாய் திறந்து சொல்லுங்க. புரியவே மாட்டேங்குது, புரியலனாலும் படி. ஹல்லேலூயா. அது புரியுற ஆளுக்கு புரியும். ஆமென். மண்டை மூளைக்கு புரியாது, உள்ள இருக்கிற ஆளுக்கு புரியும். ஹல்லேலூயா.
புரிஞ்சு புரியுதோ புரியல படிங்க, பைபிள் முறையா வாசிங்க, நல்லா செபிங்க, உபவாசம் இருந்து பழகுங்க, உங்க வாழ்க்கை வெற்றி அடையும். ஆமென். எனக்கு என்னன்னா தேவ பிள்ளைகள் வந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. சாட்சி அடிக்கடி சொல்லணும். இங்க வந்து நாங்க வீடை கட்டிட்டோம், சபைக்கு வர ஆரம்பிச்ச கர்த்தர் தேடணும், கர்த்தர் வீடை கட்டி கொடுத்துட்டாரு, காரை வாங்க உதவி, காரை வாங்க உதவி செஞ்சுட்டாரு, ரெண்டு வீடு புதுசா வாடகை கூட விட்டாரு. ஆமென். ஏன் சிஸ்டர் ஒத்த வீடு போதுன்றீங்க, ரெண்டு வீடு வாடகை கொடுங்க. இன்னைக்கு கிறிஸ்டியன்ஸுக்கு வீடு கிடைக்க மாட்டேங்குது தெரியுமா உங்களுக்கு? மதுரையில வீடு கிடைக்கல, செக்கானத்துல வீடு கிடைக்க மாட்டேங்குது. கிறிஸ்டியன்ஸா உங்களுக்கு வீடு கிடையாது. ஏன் ஏன் வீடு கிடையாது? நீ சோத்திரம் பண்ணி ஜவ கூட்டம் வச்சு சத்தம் போட்டு சத்தம் போட்டு எல்லாத்தையும் விரட்டிடுவீங்க, உங்களுக்கு வீடு கிடையாது. அப்ப யாருக்கு வீடு கொடுக்கலாம்? கிறிஸ்டியன்ஸுக்கு கிறிஸ்டியன்ஸுக்கு வீடு கொடுக்கலாம். ஹல்லேலூயா. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் நிறைய வீடு கட்டி போ வாடகை கொடுங்க செக்கானத்துல. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் வாடகை கொடுக்கக்கூடாது? கிறிஸ்தவர்களுக்காக விடுங்க. ஆமென். ஏன்னா அப்பதான் நல்லா வீடை சுத்தம் பண்ணி ஜெபம் பண்ணுவேன், நல்லா இது பத்தி சூடம் போட்டு பெயிண்ட் அடிக்க மாட்டேன், ஆ? மஞ்சள் இதெல்லாம் போட்டு க-, இது பண்ண மாட்டேன், காரம் பண்ணி வைக்க மாட்டேன், செவுத்த கன்றாவி பண்ண விட மாட்டேன். ஆ? நல்லா விசுவாசிகள் கொடுங்க, ஜெபிக்கிறவங்க கொடுங்க. ஹல்லேலூயா. உங்க வீடு ஆசீர்வாதமா மாறும். வீடுகளை கட்டணும். ஹல்லேலூயா. நிலங்களை வாங்கணும். ஆமென். பெரிய பெரிய வீடுகளை கட்டணும். ஹல்லேலூயா சொல்லுவோமா? கார் பங்களா வாங்கணும். ஆமென். கர்த்தரை தேடுனா உன் வாழ்க்கை எப்படி நல்லா இருக்கும். ஆமென். சும்மா நான் கர்த்தரை தேடி கடனுக்குள்ள போய் தரித்திரத்துக்குள்ள போய் அது வேற சபைக்காரன், இந்த சபை கிடையாது. ஹல்லேலூயா. என்ன இந்த ஆலயத்துல கர்த்தர் உன் கையில என் கையில ஒப்பு கொடுத்த ஒரு ஆடாவது சரி, என் உயிர் இருக்கிறவன் நான் சொல்றேன், நீ மேல எழும்பிதான் வருவ. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு சாட்சியா நான் சொல்றேன், நீ மேல எழும்பிதான் வருவ. உனக்கு வர வேண்டிய பணம்லாம் வந்து சேரும். நீ நிறைய பேர் கடன் கொடுப்ப, நீ கடன்லே சாக மாட்ட இயேசுவின் நாமத்துல. ராக்காட்டா தூரகடா தீரகடா. நீ அநேக ஜாதி கடன் கொடுப்ப, கடன் வாங்காதிருப்ப. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை அபரிதமாய் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே.